அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். அந்த அல்லாஹ் 49வது ஆண்டிலே புகாரி ஷரீஃபை தொடங்குவதற்கு தௌஃபீக் செய்திருக்கிறான். அல்லாஹுடைய இறுதி தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது இந்த ஒரு மாத காலம் அவர்களுடைய சொற்களை, செயல்களை, அங்கீகாரங்களை, அவர்களுடைய பண்புகளை ஓத இருக்கிறோம். அந்த நபியின் மீது சலாத்தும் சலாமும் உண்டாவதாக. அம்மா பாத், وقد قال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى. وقال تعالى: وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين. அன்பான மாணவ கண்மணிகளே, ஆலயம் பெருந்தகைகளே, கண்ணியமிக்க ஜமாத்தார்களே, ஆங்காங்கே தங்களுடைய இல்லங்களில் அமர்ந்து செவிட்டுக் கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரிகளே, நம்முடைய அமல்கள், நம்முடைய செயல்கள் அல்லாஹ்விடம் அங்கீகாரம் பெற வேண்டும் என்றால் நம்முடைய எண்ணங்கள் சரியாக இருக்க வேண்டும். எண்ணங்களை பொறுத்துதான் நம்முடைய செயல்களுக்கு மதிப்பெண்கள் கொடுக்கப்படும் அல்லாஹ்விடத்தில். வெளி தோற்றத்திலே பெரிய அமலாக இருக்கலாம், மக்களெல்லாம் போற்றக்கூடிய அமலாக இருக்கலாம், நிறைய ஏழை மக்களும் பயனடைந்திருக்கலாம். அமல்களை இந்த அமல்களை கண்டு பாராட்டுகளும் புகழ்களும் வந்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ்விடத்திலே இதை கொண்டெல்லாம் அங்கீகாரம் கிடைக்காது. புகாரி ஷரீஃபுடைய முதல் ஹதீஸ், இன்னமல் அஅமாலு பின்னிய்யாத். அமல்கள் நியத்துகளை கொண்டுதான் நிர்ணயிக்கப்படுகின்றன. எதற்காக செய்கின்றீர்கள்? புகழுக்காகவா, பெயருக்காகவா, பாராட்டுக்காகவா, பிறர் குறை சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக? இதான் நோக்கமாக இருந்தால் நல்ல புகழ் கிடைக்கும், பாராட்டு கிடைக்கும், பெயர் கிடைக்கும், யாரும் உங்களை பார்த்து குறை சொல்ல மாட்டார். அல்லாஹ் இடத்தில் அங்கீகாரம் கிடைக்குமா? ரப்பனா, எங்களுடைய ரப்பே, தகப்பல் மின்னா, எங்களுடைய அமலை கபூல் செய்வாயாக. ரப்பனா, எங்களுடைய ரப்பே, தகப்பல் மின்னா, எங்களுடைய அமலை கபூல் செய்வாயாக என்ற ஆயிரம் தடவை ஆயிரம் தடவை அல்லாஹ் இடத்திலே இரு கையேந்தி துஆ செய்தாலும் அல்லாஹ் உங்களுடைய கல்வை பார்க்கிறான். எதற்காக செய்தீர்கள் என்று பார்க்கிறான். அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக, அல்லாஹ்வுக்கு கீழ்ப்பணிந்து அல்லாஹ்வுடைய கட்டளைக்காக என்ற அந்த எண்ணம் இருந்தால் மட்டும்தான் அல்லாஹ்விடத்தில் சவாப் இருக்கிறது.
வமா உமிரு, ஏவப்படவில்லை மக்கள், இல்லா லியஅபுதுல்லாஹ், அல்லாஹ்வை மட்டுமே வணங்க வேண்டும் என்று. முஹ்லிஸீன லஹுத்தீன், தீன் என்றால் இபாதத். அந்த வணக்கம் எப்படி இருக்க வேண்டும்? அந்த இபாதத்தை அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக, அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக ஆக்காமல் அல்லாஹ்வுடைய எண்ணம் வராமல் ஒரு மாதத்திற்கு 10 குர்ஆன் ஓதினாலும் சவாபு கிடைக்காது. மக்கள் எல்லாம் தூங்கிக் கொண்டிருக்கும் போது கண் விழித்து தொழுதாலும் சவாபு கிடைக்காது. அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை அடிப்படையாக வைத்துத்தான் இமாம் புகாரி சொல்கிறார்கள், நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த வேலை செய்தாலும் உங்களுடைய எண்ணங்களை சரி செய்து கொள்ளுங்கள், உங்களுடைய கல்வை பாருங்கள், ஏன் செய்கிறாய் என்று கேளுங்கள், எதற்காக செய்கிறாய் என்று கேளுங்கள். உங்களுடைய கல்ப் அல்லாஹ்வுக்காக, அல்லாஹ்விடத்தில் நன்மை பெறுவதற்காக, அல்லாஹ்வுடைய அன்பை பெறுவதற்காக என்று சொன்னால் உங்க செயல் நல்ல செயல். இதற்கு மாற்றமாக ஏதேனும் ஒரு காரணங்கள் வருமையானால் மிக மோசமான செயல். இமாம் ஷாஃபி சொல்வார்கள், இன்னமல் அமால் பின்னியா என்ற இந்த ஹதீஸ் இருக்கிறது, யதுகுலு ஃபீஹி நிஸ்ஃபுல் இல்ம், பாதி இல்ம், தீனுடைய இல்மின் பாதி இந்த ஹதீஸின் உள்ளே வந்து விடுகிறது. செயல் உறுப்புகளை கொண்டு நடக்கும், எண்ணங்கள் கல்புகளை கொண்டு நடக்கும். செயல் கைகள் செய்கின்றன, கண்கள் பார்க்கின்றன, காதுகள் கேட்கின்றன. கல்பு அங்கே எண்ணம் எப்படி இருக்கிறது, அது ஒழுங்காக இருந்தால்தான் அந்த செயல்களுக்கு, உறுப்புகளின் மூலமாக வருகின்ற செயல்களுக்கு மதிப்புண்டு. எனவே உறுப்புகளின் மூலமாக செயல் வரும், எண்ணங்களின் மூலமாக அந்த செயல்கள் உருப்படும், செயல்கள் மேம்படும். இந்த அடிப்படையில் உறுப்புகள் ஒரு பகுதி, கல்பு ஒரு பகுதி. நீயத் என்பது கல்வியில் ஏற்படக்கூடிய.
இஸ்லாத்தினுடைய அடிப்படைகள், இஸ்லாத்துடைய சாராம்சங்கள், ஆயிரம் ஆயிரம் லட்ச லட்சமான மசாலாக்கள், மார்க்க சட்டங்கள், விளக்கங்கள் இருக்கின்றன. அவைகளை எல்லாம் சுருக்கி சுருக்கி நம்முடைய பெரிய மனிதர்கள் எல்லாம் நான்கு விஷயத்தில் கொடுத்து விட்டார். குரானில் இருக்கிற விஷயமாக இருக்கட்டும், ஹதீஸில் இருக்கிற விஷயமாக இருக்கட்டும், அதில் ஒன்று இன்னமல்லாமல் பின்னியா, இன்னொன்று மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்க்குஹு மாலாயன். ஒரு மனிதனிடத்தில் இஸ்லாம் நன்றாக இருக்கிறது என்பதற்கு அடையாளம் என்ன என்றால் அவனுடைய செயலை பார்க்க வேண்டுமா? தேவையானதை செய்கின்றானா, தேவையற்றதை செய்கிறான், கடமையை செய்கிறான், வாஜிபை செய்கிறான், சுன்னத்தை செய்கிறான், முஸ்தஹப்பை செய்கிறான். முபாகாக இருந்தாலும் இந்த முபா, இந்த ஆகமான விஷயம் தேவைக்கான, இதை நாம் செய்யவில்லை என்றால் நஷ்டம் ஏற்படுமா என்று பார்த்து அவசியமாக இருந்தால் மட்டும் தான் செய்வார். இதைத்தான் இந்த ஹதீஸ் சொல்கிறது, மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்க்குஹு மாலாயானி. இரண்டாவது சாராம்சம் இது, இரண்டாவது வேறு. மூணாவது அல் ஹலால் பையினும் வல் ஹராம் பையினும். ஹலால் தெளிவானது, ஹராமும் தெளிவானது. பைனஹுமா முஸ்தபிஹாத். இந்த ஹலாலுக்கும் ஹராமுக்கும் மத்தியில் சந்தேகத்திற்குரியது, ஹலாலா ஹராமா, செய்யலாமா செய்யக்கூடாதா என்ற நிலையில் ஒன்று இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட வேண்டும். ஹலால் என்று தெரிந்தால் செய்ய வேண்டும், ஹராம் என்று தெரிந்தால் தூரமாக ஆக வேண்டும். இது மூணாவது அடிப்படை. நாலாவது, இஸ்ஹது ஃபித் துன்யா யுஹிப்புக அல்லாஹ். உலகத்தை துற, அல்லாஹ் உன்னை விரும்புவான். உலகத்தை துற, உலகத்தை விட்டு ஒதுங்கி இரு, அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைக்கும். உலகிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உலகிலே வாழ வேண்டும் என்றால் பணம் தேவை, குடியிருக்க வீடு தேவை, உடுத்த ஆடை தேவை, வாகனம் தேவை. இதெல்லாம் இல்லாமல் எப்படி நாம் வாழ முடியும்? வீடு இல்லாமல், துணி இல்லாமல், சாப்பாடு இல்லாமல், இதையெல்லாம் திறந்து விட்டால் அப்போதுதான் அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைக்குமா என்று சிலருக்கு எண்ணங்கள் வரலாம். அன்பானவர்களே, துனியா என்றால் நாம் நினைப்பது போன்று பணத்திற்கு பெயர் அல்ல துனியா, சொத்துக்கு பெயர் அல்ல துனியா, பங்களாவுக்கு பெயர் அல்ல துனியா, பதவிக்கு பெயர் அல்ல துனியா. பணம் அல்லாஹ்வின் பக்கம் உன்னை கொண்டு செல்லுமானால் அது தீன். உன்னுடைய குடியிருப்பு அல்லாஹ்வின் ஞாபகத்தை உண்டாக்குமையானால் அது தீன். உன்னுடைய சொத்து அல்லாஹ்வை மறக்கடிக்காமல் இருக்குமையானால் அது தீன். ஒரே பொருள் தான் தீனாக அமைய வேண்டும் என்றால் நியத் சரியாக இருக்க வேண்டும். துனியாவாக அமைய வேண்டும் என்றால் நியத் சரியில்லாமல் இருக்க வேண்டும். எனவே துனியா என்றால் நாம் நினைப்பது போன்று காசு பணத்துக்கு பெயர் அல்ல. எந்த காசு, எந்த பணம், எந்த சொத்து, எந்த குடியிருப்பு, எந்த ஆடை அல்லாஹ்வை மறக்கடிக்க செய்யுமோ அதுதான் துனியா. அந்த துனியாவை விட்டுவிட வேண்டும். கோடீஸ்வரராக இருக்கலாம், லட்சாதிபதியாக இருக்கலாம், ஆனால் அந்த கோடீஸ்வர காசு இருக்கிறதே அல்லாஹ்வை விட்டும் திருப்பி விடக்கூடாது. நம்மை இஷ்டத்திற்கு வாழ வைத்து விடக்கூடாது. அல்லாஹ்வை மறந்தவர்களாக மனம் போன வாழ்க்கை வாழ வைத்து விடக்கூடாது. அப்போது அது நரகத்திற்கு கொண்டு செல்கிறது. அந்த பணங்களும் பதவிகளும் அந்தஸ்துகளும் அல்லாஹ்வின் பக்கம் நம்மை கொண்டு வருமையானால் இந்த துனியா அதை வெறுக்க சொல்லவில்லை. அந்த துனியாவை இருந்தால் தானே வாழ முடியும். இஹ்லாஸ், மன தூய்மை எல்லா விஷயத்திலும். மன் அஹப்ப லில்லாஹ் வ அப்கத லில்லாஹ் வ ஆதா லில்லாஹ் வ மனஅ லில்லாஹ். பிரியப்படுவது அல்லாஹ்வுக்காக, வெறுப்பது அல்லாஹ்வுக்காக, கொடுப்பது அல்லாஹ்வுக்காக, கொடுக்காமல் இருப்பது அல்லாஹ்வுக்காக. மனிதர்களாக நாம் சிலருடன் அன்புடன் இருப்போம். ஏன் அவரை பிரியப்படுகிறோம்? நல்ல மனிதர் என்பதற்காக, நற்குணமுடையவர் என்பதற்காக, மார்க்கத்தில் தேர்ச்சி பெற்றவர் என்பதற்காக.
மோசடி செய்யாதவர் என்பதற்காக, அல்லாஹ்வுடைய கடமைகளை நிறைவேற்றுகிறார் என்பதற்காக, பிறருடைய கஷ்டத்திற்கு உதவி செய்கிறார் என்பதற்காக. மன் அஹப்ப லில்லாஹ் வ அபுகத லில்லாஹ், ஹராமை செய்கிறார், வட்டி வாங்குகிறார், கோல் மூட்டுகிறார், புறம் பேசுகிறார், மோசடி செய்கிறார், ஏமாற்றுகிறார், இவரை நாம் வெறுப்போம். இவைகளெல்லாம் அல்லாஹ் கூடாது என்று சொல்லியிருக்கிறார், செய்யக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். அல்லாஹ்வுடைய அடிமையாக இருந்து இதை செய்து கொண்டிருக்கிறாரே என்ற அடிப்படையில் தான் வெறுப்போம். எனவே பிரியப்படுவது அல்லாஹ்வுக்காக, வெறுப்பதும் அல்லாஹ்வுக்காக. கொடுக்க வேண்டும், நல்ல விஷயங்களுக்கு கொடுக்க வேண்டும், கெட்ட விஷயங்களுக்கு கொடுக்கக்கூடாது. நாம் பணம் கொடுத்தால், உதவி செய்தால் நம்முடைய பணமும் நம்முடைய உதவியும் அவன் பாவம் செய்வதற்கு சாதனமாக இருக்கும், உதவியாக இருக்கும் என்றால் எவ்வளவு பிரியமானவர்களாக இருந்தாலும் கொடுக்கக்கூடாது. எனவே கொடுப்பதும் வெறுப்பதும் அன்பும் தடுப்பதும் அல்லாஹ்வுக்காக என்ற நிலை வந்துவிட்டால் ஈமான், நாம் நம்முடைய ஈமான் முழுமை அடைந்துவிட்டது. நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு பிரபல்யமான ஆயத், இன்ன சலாத்தி என்னுடைய தொழுகை, வனுசுகி என்னுடைய குர்பான், வமஹ்யாய என்னுடைய வாழ்க்கை, வமமாத்தி என்னுடைய மரணம். ஏனென்றால் நபியுடைய காலத்திலே முஸ்லிம்கள் அல்லாஹ் அல்லாதவர்களை வணங்கிக் கொண்டிருந்தார். இப்போதும் கூட முஸ்லிம் அல்லாதவர்கள் சூரியனை வணங்குகின்றார்கள், பாம்பை வணங்குகின்றார்கள், தண்ணீரை வணங்குகின்றார்கள், மரங்களை வணங்குகின்றார்கள். ஆனால் அவர்களை கொண்டு நான் அல்லாஹ்வை விட்டுவிட்டு வேற யாரையும் வணங்க மாட்டேன், என்னுடைய வணக்கம் வழிபாடு தொழுகை அல்லாஹ்வுக்கு தான். அதே மாதிரி ஒட்டகம் ஆடு மாடுகளை அவர்கள் நம்பிக்கொண்டிருந்த சாமிகளுக்கு குர்பானி செய்தார்கள். இஸ்லாம் சொல்கிறது, அல்லாஹ் கொடுத்த உயிர், அல்லாஹ்வுடைய பெயரை சொல்லி அல்லாஹ்வுக்காகத்தான் நீ குர்பானி கொடுக்கலாம். நுசுகி என்னுடைய குர்பானி அல்லாஹ்வுக்காக. வமஹ்யாய பிறந்ததிலிருந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் காலம் எல்லாம் அல்லாஹ்வுக்காக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். வயது 40, ஏன் ஹயாத்துடன் இருக்கிறாய்? அல்லாஹ்வுக்கு கீழ் பண்ணுவதற்காக. வமமாத்தி என்னை எப்போது அல்லாஹ் கூப்பிடுவானோ அப்போது கவலையின் காரணமாக, தோல்வியின் காரணமாக, அல்லாஹ் அழைப்பதற்கு முன்பு தற்கொலை செய்து கொண்டு நான் செத்து போக மாட்டேன். அல்லாஹ் என்னுடைய உயிரை என்னிடம் கொடுத்திருக்கிறான். எனவே நான் வாழ்வது அல்லாஹ்வுக்காக, நான் மரணம் அடைவது அல்லாஹ்வுக்காக என்ற அந்த இஹ்லாஸின் நீயத் வந்துவிட வேண்டும். அன்பானவர்களே, புகாரி கிதாபிலே 7000 சொற்ற ஹதீசுகள் இருக்கின்றன. ஒரு நாளைக்கு சுமார் 250 ஹதீசுகள் ஓதப்படும். இங்கே ஒரே ஒரு விஷயத்தை, ஹதீஸ் என்றால் என்ன, சுன்னத் என்றால் என்ன? ஹதீஸும் சுன்னத்தும் ஒன்றான். ஹதீஸ் வேறு, சுன்னத் வேறு. ஹதீஸ் நபியுடைய சொல், செயல், அங்கீகாரம். ஆனால் ஹதீஸிலே பின்பற்ற தக்கதும் இருக்கிறது, பின்பற்றக்கூடாததும் இருக்கிறது. ஹதீஸ் தான், ஆனால் நமக்கு அனுமதி இல்லை. நபி அவர்களுக்கு மட்டும்தான் அது குசூசி, விசேஷமானது. ஒரே நேரத்தில் நபி அவர்களுக்கு 9 மனைவிகள் இருந்தார்கள், ஹதீஸில் இருக்கிறது. நபிக்கு 9 மனைவிகள் இருந்தார்கள் என்பதற்காக நாம் திருமணம் செய்து கொள்ள முடியுமா? 4 விட கூடுதலாக செய்ய முடியாது. ஹதீஸில் இருந்தாலும் கூட நபி அவர்கள் தொடர் நோன்பு வைப்பார்கள், இரவிலும் நோன்பு, பகலிலும் நோன்பு. ஆனால் உம்மத்தாக நமக்கு நீங்கள் பகலில் மட்டும்தான் நோன்பு வைக்க வேண்டும், தொடர்ந்து நோன்பு வைக்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார். இப்படியா சில விஷயங்கள் ஹதீஸில் இருக்கின்றன. எனவே நபி அவர்களுக்கு மட்டும் விசேஷமானது. சுன்னத் என்றால் ஒவ்வொரு சுன்னத்தும் நாம் பின்பற்ற கடமைப்பட்டிருக்கிறோம். நபி அவர்கள் எப்படி உட்கார்ந்தார்கள், எப்படி தூங்கினார்கள், எப்படி படுத்தார்கள், எப்படி சிரித்தார்கள், எப்படி அழுதார்கள், யாரிடத்தில் எப்படி பேசினார்கள், விரோதிகளிடத்தில் நடந்து கொண்ட முறை என்ன, ஒவ்வொன்றும் சுன்னத், அதில் விதிவிலக்கே இல்லை. எந்த அளவுக்கு சுன்னத் இருக்கிறதோ நம்முடைய வாழ்க்கையில் அந்த அளவுக்கு நாம் உயர்ந்தவர்களாக ஆவோம், அல்லாஹ்வுக்கு பிரியமானவர்களாக ஆவோம். நபி அவர்களை அல்லாஹ் அனுப்பி வைத்தான் செயல்படுத்தி காண்பிக்கின்றான். நபியை நீங்கள் சொன்னால் போதாது, கற்றுக் கொடுத்தால் போதாது, அவர்களுக்கு அழகையான முன்மாதிரியாக நீங்கள் இருக்க வேண்டும் என்று. அந்த அடிப்படையில் நபியுடைய செயல்கள் அனைத்தும், நபியுடைய பண்புகள் அனைத்தும், நபியுடைய பின்பற்றத்தக்க சொற்கள் அனைத்தும் நாம் கடைபிடிக்க வேண்டிய சுன்னத்தாக இருக்கிறது. எனவே இந்த அவையில் இன்றைய ஹதீஸுடைய ஒரே ஒரு ஹதீஸ் இன்னமல்லாமல் பின்னிய்யாத், அதற்கு இந்த விஷயங்களை எல்லாம் உங்களுக்கு விளக்கமாக கொடுத்து என்னுடைய வார்த்தைகளை முடிக்கின்றேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
اللهم لك الحمد، اللهم لك الحمد حمدا كثيرا طيبا مباركا فيه. اللهم لك الحمد حتى ترضى. اللهم لك الحمد ملء السماوات وملء الأرض وملء ما بينهما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. ربنا ظلمنا، ربنا ظلمنا أنفسنا، ربنا ظلمنا أنفسنا. யா அல்லாஹ், நீ எதை கட்டளையிட்டிருக்கிறாய் அதற்கு மாறாக நாங்கள் நடந்தால் உனக்கு எந்த நஷ்டமும் இல்லை அல்லாஹ். நாங்கள் எங்களுக்கே கேடு செய்து கொண்டோம் என்று தான் அர்த்தம். நாங்கள் எங்களை பாழாக்கிக் கொண்டோம் என்று தான் அர்த்தம். அந்த அடிப்படையில் எத்தனையோ விஷயங்களில் உனக்கு நாங்கள் கீழ்ப்பணியாமல் இருந்து விட்டோம். நீ செய்யக்கூடாது என்று சொன்னதை செய்து விட்டோம் அல்லாஹ். நாங்கள் எங்களுக்கே நஷ்டத்தை உண்டாக்கி விட்டோம் அல்லாஹ். நாங்கள் எங்களுக்கே அநியாயம் செய்து விட்டோம் அல்லாஹ். ரப்பனா வலம்னா அன்ஃபுஸனா வஇல்லம் தக்ஃபிர் லனா. நாங்கள் என்ன தப்பு செய்தாலும், தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும், வேண்டுமென்றே செய்தாலும் தெரியாதனமா செய்தாலும் நீ மன்னிக்கவில்லை என்றால், வதர்ஹம்னா, நீ எங்கள் மீது இரக்கம் காட்டவில்லை என்றால், லனகூனன்ன மினல் ஹாசிரீன், பெரும் நஷ்டவாளியாக ஆகிவிடுவோம் அல்லாஹ். பெரும் நஷ்டவாளியாக ஆகிவிடுவோம் அல்லாஹ். அந்த நஷ்டத்திலிருந்து எங்களை காப்பாற்றவே முடியாது அல்லாஹ். யா அல்லாஹ், இந்த ஒரு மாத காலங்கள் உன்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய சொற்களை நாங்கள் படிக்க இருக்கிறோம் அல்லாஹ். யா அல்லாஹ், நீ தௌஃபீக் செய்ய வேண்டும் அல்லாஹ். அதன்படி செயல்பட தௌஃபீக் செய்ய வேண்டும் அல்லாஹ். நபியுடைய உம்மத்தாகிய நாங்கள் நபியுடைய சுன்னத்துகளை பின்தொடர்ந்து உனக்கு பிரியமானவர்களாக ஆகி மறு உலகிலே வெற்றி பெற்ற நல்லடியார்களாக நாங்கள் ஆக வேண்டும். எங்களுடைய உலக தேவைகள் உனக்கு தெரிந்திருக்கிறது அல்ல. எல்லா தேவைகளையும் நீனே எங்களுக்கு நிறைவேற்றி கவலை இல்லாத வாழ்க்கை தருவாயா, கடன் இல்லாத வாழ்க்கை தருவாயா, வியாதி இல்லாத வாழ்க்கை தருவாயா, உடல் நலத்தையும் பலத்தையும் சந்தோஷத்தையும் தருவாயா. யா அல்லாஹ், உன்னுடைய ஹபீப் முஹம்மது ரசூலுல்லாஹுடைய ஹதீஸின் பொருட்டால் கேட்கிறோம், எங்களை இந்த துஆவை கபூல் செய்து வருவாயா. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம். ரப்பனா تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وأصحابه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.